Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும் போது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு மேலே, அதாவது சிக்ஸ்த்து ஃபிஃப்த்து வரைக்கும் சின்ன பிள்ளைங்க, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு மேலே ஹையர் செகண்டரி போன உடனே பிள்ளைங்க வந்து போடி வாடின்னு கூப்பிட்டுக்கிட்டா டீச்சர்ஸ் கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க. என்ன பிள்ளைங்க நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறீங்க, பேர் சொல்லி கூப்பிடுங்க, இது பண்ணுங்க, போடி வாடி அப்படிங்கிற லாங்குவேஜ் எல்லாம் வந்து அந்த ஸ்லம்மில் படிக்காதவங்க அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒரு இதில் இருக்கும் போது டீசெண்டாக பேசி பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்களை வார்ன் பண்ணுவாங்க போடி வாடின்னு கூப்பிட்டாவே. அதே மாதிரி அதிகபட்ச கெட்ட வார்த்தை அப்படிங்கிறதே எருமை, பன்னி, நாய், இதுதான் அதிகபட்ச கெட்ட வார்த்தை. அப்படி சொன்னாவே உடனே சிஸ்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவாங்க, டீச்சர்ஸை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு கிளாஸ்க்கு வர எல்லா சப்ஜெக்ட் டீச்சர்ஸும் ஹெச்எம்லேருந்து எல்லாமே வார்ன் பண்ணுவாங்க, அப்பாலஜி எழுதி வாங்குவாங்க. அந்த மாதிரி இருந்தது. பட் அப்போல்லாம் வந்து எஜுகேஷன் நமக்கு அதிகமாக கிடச்சிது. ஆனால் வந்து காஸ்ட் வைஸ் நமக்கு கம்மியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கள லட்ச லட்சமாக கொட்டி நம்ம படிக்கிறதுக்கு அனுப்புகிறோம். ஏன்னா higher level education, higher level education, higher லெவலில் வந்து அவங்க எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு அவங்க ஸ்கூலில் போய் ஹையர் லெவலில் என்ன கற்றுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸே வந்து பிள்ளைங்கள போடி வாடின்னு கூப்பிட்ற அளவுக்கு இருக்குது. அதாவது சில வார்த்தைகள் இப்போ வந்து இந்த சோஷியல் மீடியா பப்ளிஷிங்னு சில வார்த்தைகள் இருக்குது. அதாவது இந்த பொய் சொல்கிற அப்படிங்கிறதுக்கு வந்து நீ உருட்டுற, இது பண்ணுற, அந்த மாதிரியான ஒரு வேர்ட்ஸ். அதை வந்து பிள்ளைங்க வந்து இந்த சோஷியல் மீடியாவை பார்த்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடுது, கற்றுக்குறாங்க. ஆனால் பிள்ளைங்கள்ட்ட இது தப்பு அப்படின்னு வார்ன் பண்ண வேண்டிய டீச்சர்ஸே நீ என்னடி உருட்டுற அப்படின்னு அவங்கக்கிட்டே பேசும்போது அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, ஏய் மிஸ்ஸே பேசுகிறாங்க, அப்போ இது ஒன்றும் பெரிய கெட்ட வார்த்தை மாதிரியெல்லாம் இல்லை போல இருக்கு. அப்போ அந்த கெட்ட வார்த்தைகளை, அதிகபட்ச கெட்ட வார்த்தைகளை மிஸ்ஸே யூஸ் பண்ணாங்க அப்படின்னா பிள்ளைங்க என்ன நினைப்பாங்க, ஓகே மிஸ்ஸே பேசுகிறாங்க, அப்போ இது என்னடி தப்பு, நம்ம பேசுறதுல என்னடி தப்பு அப்படின்ற மென்டாலிட்டிக்கு நம்ம கொண்டு வந்துடுறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, பேரண்ட்ஸ்க்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் அதிக அளவு டீச்சர்ஸ்க்கும் இருக்குது. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிற நேரங்களை விட ஸ்கூலில் இருக்கிற நேரங்கள் தான் ரொம்ப அதிகம். அப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் கூட போடி வாடின்னு கூப்பிட்டதுக்கு கூட கூப்பிட்டு வச்சு வார்ன் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு டீச்சர்ஸே வந்து பிள்ளைங்களை அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க. சரி, ஏதோ ஒரு சின்ன கிளாஸ் பிள்ளைங்க அப்படின்னா குழந்தைங்க அப்படிங்கும் போது கூட சரி ஓகே நம்ம வந்து ஒரு லெவலுக்கு போக போக திருத்திடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் பெரிய கிளாஸில் இருக்க டீச்சர்ஸே வந்து இப்படி பேசும்போது அவங்க இன்னும் மேலே மேலே போகும்போது இது என்ன பெரிய கெட்ட வார்த்தை, நம்ம டீச்சரே இப்படி பேசுகிறாங்க, நம்ம பேசினா என்ன தப்பு அப்படின்னு பிள்ளைங்க நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து எனக்கு தோணுன விஷயம். உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.